சித்தி அஸ்வினை மோட்டிவேஷன் பண்ணுங்க, சத்தமா சொல்லி அஸ்வினை அஸ்வினுங்க.
தம்பி இங்க பாரு, இப்படி வச்சிருக்கணும். இந்த இந்த கை வந்து கீழே இறங்கக்கூடாது, இப்படியே நிக்கணும். கை கீழே இறங்கினா நான் பேச சொன்னா எந்த இதுவும் சொல்லாம வெளியே வந்துடணும். சரியா? செங்கலை கீழே போட்டு உடச்சக்கூடாது கோவத்தை. சரியா? நான் மட்டும்தான் சொல்லுவேன். நான் சொன்னா செங்கலை பைய கீழே வச்சுட்டு வந்துடணும். செங்கலை போட்டால செங்கல் வாங்க முடியாது. இப்படி தூக்கணும், இப்படிதான், மேலாம் கிடையாது. சோல்ட் சோல்ட் ஓகேவா? முதல் முதல் பிரைஸ் ரெண்டாவது பிரைஸ் மட்டும்தான். தூக்கு பாப்பா, தூக்கு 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 தூக்கு, எல்லாரும் ஒண்ணா தூக்கு.
யோசுவா.
நீட்டுங்க கையா. ஒன் டூ த்ரீ நீட்டுங்க ஐயா. கையை கீழே செப்பு இறங்கினாலே அவுட் சொல்லிக்கணும். கவனம் பார்த்துக்கோங்க. முடியலன்னா செங்கலை கீழே பைய வச்சுங்கன்னா மண்ணு கட்டாதான் முடியாது. முடியலன்னா செங்கலை பைய கீழே வச்சிரு. யாரும் ரிஸ்க் எடுக்காத, யாரும் ரிஸ்க் எடுக்காத, ரிஸ்க் எடுக்காத. செங்கலை கீழே விட்டுறாத. பாப்பா நீங்க எல்லாம் பின்னாடி போங்க, எல்லாரும் பார்க்கணும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஒரே ஓரமா நீங்க எல்லாரும். சாமி கையை மடக்காத, மடங்க எதையுமே செய்யக்கூடாது. தம்பி மடக்காத, மடக்கினா அவுட்டு, மடக்காவே அவுட்டு. வச்சிரு வச்சிரு வச்சிரு, அவ்வளோ முடிஞ்சு வச்சிரு, வச்சிரு, கீழே வச்சிரு. ஒன்னா பிரைஸ் ரெண்டா பிரைஸ் யாரும் பார்க்கணும். ஒன்னு முதல் பிரைஸ் ரெண்டா பிரைஸ் யாரும் பார்க்கணும். அவன் போடாத, அவன் போடாத, அவன் போடாத. முதல் பரிசு அலெக்சன், இரண்டாம் பரிசு சாம். வாங்க ஆண்கள், அடுத்து வாங்க. அடுத்து வாங்க.